நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
அரியலூர் கூட்டுறவுத்துறை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தால் உரம் மற்றும் பயிர்க்கடன் கிடைக்காமல் முடங்கிய விவசாயிகள். தீபாவளி நெருங்கும் வேளையில் ரேஷன் கடையில் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் மக்கள் பெரும் அவதி. அரியலூர் ஜெயங்கொண்டம் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் சார்பாக 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து 4 நாட்களாக வேலை நிறுத்த போராட்டத்தில் விவசாயிகள் உரம் மற்றும் கடன் பெற முடியாமல் தவிப்பு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பில் 25 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம், தா.பழூர் ஆகிய ஒன்றியத்துக்கு உட்பட்ட கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் மற்றும் ரேஷன் கடை பணியாளர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அலுவலகம் முன்பு கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த வேலை நிறுத்த போராட்டத்தால் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் விவசாய கடன், நகைக்கடன், உரம் வழங்குவது பாதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ரேஷன் கடை பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தால் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்வது பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் அரியலூர் மாவட்டத்தில் 100 கோடிக்கு மேல் விவசாயிகளுக்கு கடன் வழங்குவது பாதிக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தின் நிறைவாக ஒன்றிய தலைவர் கண்ணன் நன்றி கூறினார். இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் அலுவலக பணிகள் முழுவதுமாக முடங்கியது. இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் மாவட்ட பொருளாளர் இளவரசு தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர் பாலமுருகன், மணிகண்டன் முன்னிலை வகித்தனர். மாவட்ட துணை செயலாளர் லதா வரவேற்புரை ஆற்றினார். ஒன்றிய துணை செயலாளர் அன்பழகன், ஒன்றிய தலைவர் குமணன் ஆகியோர் கண்டன உரை ஆற்றினார்கள்.